அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டு மார்ச் மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மார்ச் மாதம் 2024 இந்த ரிஷபராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் முதல்ல பார்க்கலாம். சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு ராசிநாதனாக இருக்கிறாருங்க. இந்த ராசிக்கு கிட்டத்தட்ட யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய ஒரு நல்ல நிலைமை அது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல நடக்க போகுதுங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வலுவான ஒரு அமைப்பில், கெட்டு போகாத ஒரு அமைப்பில் இருக்கிறாருங்க. அப்போது உங்களுக்கு இந்த மாதத்தில் அவர் என்ன மாதிரியான பலன்கள், நல்ல நல்ல பலன்களை தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அதே சமயத்தில் பார்த்தோம்னா 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சனியினுடைய தொடர்பு கிடைக்கிறதால உங்களுக்கு ஒரு கர்மா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. அப்போது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, இல்லை நேரம் பார்த்து நடக்குதா, இல்லை ஏற்கனவே சொல்லி வச்சு நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்கவுங்க ஜாதக கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தற்சமயத்தில் என்ன கிரக நிலைகள் உங்கள் ஜாதக ரீதியாக நடந்துட்டுருக்கோ அந்த கிரக நிலைகளுக்கு ஏற்ப தான் உங்களுக்கு இந்த கர்ம வினைகள் பிரதிபலிக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்? அடுத்த அமைப்பு செவ்வாயோடைய தொடர்பு 10ஆம் இடத்துல இருக்குதுங்க. சனி அங்கே ஆட்சி பெற்ற அமைப்பில் இருக்காரு. சுக்கிரன் வலுவான ஒரு அமைப்பில் இருக்கிறாரு. புதன் சற்று பலவீனமான அமைப்பில் இருக்காரு. அதுக்கு அடுத்த நிலைமையாக கிட்டத்தட்ட உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனன் வலிவிழந்து இருக்கக்கூடிய நிலைமையில ராகு கூட சற்று இணையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குங்க. அப்போது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய வலுவை பார்க்கலாம். சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 6ஆம் இடம் அதிபதியும் அவர் தான் இருக்காரு ரிஷபராசிக்கு. அப்போது முதல் நல்லதாக பார்த்தோம்னா ஒரு வளமான திடமான ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு அமையும். வேற எங்குமே பாதி பாதியான வேலை, சரியான வேலை இல்லை, வேலைக்கு அலையிறேன், வேலை சரியாக கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்கல, என்னுடைய சம்பாத்தியத்துக்கு நான் எனக்கு தேவையான சம்பாத்தியம் எனக்கு கிடைக்கல, எனக்கு படித்த வேலை கிடைக்கல, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலை இல்லை இப்படின்னு சொல்லிட்டு புலம்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் இதோட விட்டுடலாம். காரணம், உங்களுக்கு ஒரு திடமான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம்.
இப்போது புதுசாக முடிச்சுட்டு வேலைக்கு, படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு வரவங்களாக இருந்தாலும் சரிதான், இல்லை வேலையில் இருந்து வேலையை விட்டுட்டு திரும்ப வேலைக்கு சேரணும்னு நினைக்கிற நபராக இருந்தாலுமே சரிதான், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை இருக்குது. அப்போ திடமான வேலை உங்களுக்கு காத்துட்ருக்கு. இப்போ பார்த்துட்ருக்க வேலையில் உங்களுக்கு உயர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த ரிஷப ராசிக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். மேலும் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கண்டிப்பாக உண்டு. நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப நாளாக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். சனியோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கிரனுக்கு இருக்கிறதால சனி வந்து ஒரு நிதானமான ஒரு கேரக்டர். அப்போது ரிஷபராசி நபர்கள் உங்களுடைய உழைப்புக்கு, உங்களுடைய கடமைக்கு நீங்கள் வந்து உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. என்ன பலன் கிடைக்கும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுடைய வேலைகள் உழைச்சிக்கிட்டே இருக்கணும், உழைக்கணும் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உழைச்சிட்டே இருப்பீங்க. நிறைய உழைக்கிறீங்க, கால நேரம் பார்க்காம கூட நீங்கள் உழைப்பீங்க. டைமிங் சென்ஸ் இருக்காது, பஞ்சுவாலிட்டியாக நீங்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போது உழைப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த மத்தியில் இருக்கக்கூடிய நபர்கள் நினைக்கிறது வந்து ரொம்பவே சிரமம். அப்போது இது வரைக்கும் நீங்கள் உழைச்சி ஓடா தேஞ்சு வந்துட்டுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்குமானா அது இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டுங்க. உங்களுடைய உழைப்புக்கான ஒரு அர்த்தம், அப்போது உழைச்சதற்கான அர்த்தம், அங்கீகாரம், அதற்கான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த உழைப்பு வந்து ஒரு நல்ல உழைப்பா இல்லை ஒரு பலனற்ற உழைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆற்றுல போன தண்ணியில் எழுதின மாதிரியான உழைப்பா, எந்த மாதிரியான உழைப்பு இது வரைக்கும் நீங்கள் உழைச்சிங்க, அதற்கான பெயர் என்ன அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும் அப்படின்னே நீங்கள் எடுத்துக்கலாம். ராசிநாதன் கிட்டத்தட்ட வலுவான அமைப்பில் இருக்கின்ற காரணத்தால் மனசளவில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, பரவாயில்ல எனக்கு இது கிடைக்குமா, தவிச்சிட்டு இருந்த விஷயம் ஆனால் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு கூடுதலாகவே கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு ஒரு தெம்பான தைரியமான நல்ல சூழ்நிலை ரிஷபராசி அன்பர்கள் அனுபவிப்பீங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு அடுத்த அமைப்பில் சொந்த தொழிலில் உங்களுக்கு வந்து ஒரு வாழ்ந்துட்டுருக்க நபர்களுக்கு பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதத்தில் கூடுதலான வருமானம் கிடைக்கும். தொழிலில் வந்து பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, டெவலப் பண்ணுறீங்க, தொழிலில் அடுத்த கட்டமாக பிரான்ச் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அடுத்த அமைப்பாக திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் பேச்சுவார்த்தை ஏற்படும். செவ்வாய் வலுவாக இருக்கின்ற காரணத்தால் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல அளவுக்கு கை கொடுக்கும். திருமண விஷயத்தில் இது வரைக்கும் இழுபறியாக தொங்கல்ல இருக்குது, பயந்துட்டுருக்கீங்க, சரியான திருமணம் அமையலை, பிடிச்ச இடம் கிடைக்கல, செய்யலாமா வேணாமா, காதல் பிரச்சனை, குடும்பத்தில் எதிர்ப்பு, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தாலுமே திருமணம் சம்மந்தப்பட்டதில் ஒரு ஃபைனல் சொல்யூஷன் இந்த மாதம் உங்களுக்கு வந்துடும். திருமணம் செய்யறதுக்கு உடனடியாக ஏற்பாடுகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜாதக ரீதியாக வாய்ப்பு இருந்துச்சுன்னா உடனடியாக திருமணம் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகளும் நடவடிக்கைகளும் திருமணம் சம்பந்தமான அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். அதில் எந்த குறையுமே இல்லை. காரணம், 7ஆம் இடமான அதிபதியான செவ்வாய் நல்ல ஒரு வலுவான அமைப்பில் இருக்காரு அப்படின்னே எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த அமைப்பாக ஃபைனலாக நம்ம பார்த்தோம்னா புதன் சற்று பலகீனமான அமைப்பில் இருக்குது. அப்போது இந்த சூழ்நிலை என்னன்னா, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களையோ இல்லை உங்களுடைய வாரிசு அமைப்புகளிலேயோ சில இடர்பாடுகள் இது இந்த மாதத்தில் உங்களுக்கு வரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப அமைப்புகளில் குடும்ப உறுப்பினர்களில் இளையவர்கள், உங்களுடைய வயதிற்கு இளையவர்கள் மூலியமாகவோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய வாரிசுகள் பிள்ளைகள் மூலமாகவோ சில இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் அவர்கள் மூலியமாக நேரடியாகவே நடக்கும். சில இடர்பாடுகள் நிச்சயமாக வாரிசை மையப்படுத்தி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்க விஷயத்தில் நீங்கள் கேர் எடுத்துக்கணும், அப்படியே விட்டுறக்கூடாது, புரியுதுங்களா? இப்போது இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை அதிகமாக செலுத்தி என்ன பிரச்சனை வரப்போகுது அவங்க மேலே ஒரு கண் வச்சு நீங்கள் பார்த்துக்கிட்டு நிச்சயமாக காயை நகர்த்த வேண்டும். ஸோ இந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. சுகாதிபதி சூரியன் கிட்டத்தட்ட பலகீனமான அமைப்பில் ராகுவோட மாதத்தின் இறுதியில் ராகுவின் இறுதி, அப்போது ராகுவின் கூட நெருக்கமான ஒரு இடத்துல சூரியன் போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதால வாகனம், சொத்து, அரசு வேலைகள், அரசு சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதிகார வர்க்கத்திலிருந்து உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட பொருட்கள், உடைமைகள், கடமைகள் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு ஏமாற்றம் வர வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் இந்த மாத இறுதியில் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். குறிப்பாக அரசு சம்பந்தம் உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் இடத்துல ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களுடைய வாகன அமைப்பு, வீடு, சொத்து இந்த மாதிரியான விஷயத்தின் மூலமாகவும் தகப்பன் சார்ந்த பொருட்கள் இதன் மூலமாகவும் உங்களுக்கு ஏமாற்றம் வர வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. சூரியன் வலுவிழந்த விஷயமாக இருக்கிறதால உடனே பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாதத்தின் இறுதி பகுதி அப்படிங்கிற இடத்துல ஸ்டார்டிங்கில் எதுவும் தெரியாது, இறுதியில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் ஆசைகள் அப்படிங்கிறது பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. மற்றபடி இந்த மாத கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக இருக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.